விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி விற்பனை வந்துருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு V S T Shakti one thirty diesel engine வண்டி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுங்க. பதிமூணு ஹெச்பி வருங்க. V S T Shakti one thirty diesel engine வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் பக்காவாக வச்சுருக்காங்க. வண்டிக்கு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஜி வீலு கேஜி வீல் அந்த செட்டு ஃபுல் செட்டு அப்படியே உங்களுக்கு வண்டி கூட வந்துருங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் உங்களோட விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் தாங்க இந்த வண்டி விற்பனைக்கு வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்கேன். அப்படிங்க நேரில் போனீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. V S T Shakti one thirty diesel engine வண்டி தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். V S T power tiller தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.